கன்னியாகுமரி மாவட்ட அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர்களுடன் விழிப்புணர்வு கூட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அரசு போக்குவரத்து கழகம் ராணித்தோட்டம் தலைமை அலுவலகத்தில் வைத்து அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர்களுடன் விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எஸ்பி பேசுகையில், ஓட்டுநர்கள் ஒவ்வொருவரும் ஒரு வாகனத்தை மற்றொரு வாகனம் முந்தி செல்லும் காரியத்தில் போட்டி, பொறாமைகள், அதாவது ஈகோ இல்லாமல் பாதுகாப்பை மட்டுமே கருத்தில் கொண்டு பணிபுரிய வேண்டும் என்று பேசினார். நாகர்கோவில் வட்டார போக்குவரத்து அலுவலர் சசி சாலை விதிகள் குறித்தும் அதை கடைபிடிப்பது குறித்தும் ஓட்டுநர்களுக்கு விளக்கி அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்வில் போக்குவரத்து கழக பொது மேலாளர் மெர்லின் ஜெயந்தி, நாகர்கோவில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வில்லியம் பெஞ்சமின், உதவி மேலாளர் ஜெரோலின் லிஸ்பன் சிங், விபத்து பிரிவு அதிகாரி மகாதேவன், கிளை மேலாளர்கள், ஓட்டுநர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.